ஆன்லைன் விளையாட்டு ஊக்குவிப்பு மற்றும் ஒழுங்குமுறை மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தேவை என்ன? நிதி தாக்கத்தை ஏற்படுத்தும் இணையவழி விளையாட்டுகள், அதாவது ஆன்லைன் மணி கேம்ஸ், தனிநபர்கள், குடும்பங்கள் மற்றும் நாட்டிற்கு கடுமையான இழப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் மாநிலங்களவையில் பேசுகையில், நிதி தாக்கத்தை ஏற்படுத்தும் இணையவழி விளையாட்டுகளால் சுமார் நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ரூபாய் இருபதாயிரம் கோடிக்கு மேல் இழப்பை சந்தித்துள்ளதாகவும் தெரிவித்தார். இதற்கு மாறாக இணைய விளையாட்டுத் துறை மின்னணு மற்றும் படைப்பாற்றல் பொருளாதாரத்தின் வேகமாக வளரும் துறைகளில் ஒன்றாகும். இத்துறை புதுமை, வேலைவாய்ப்பு மற்றும் உலகளாவிய போட்டித்தன்மைக்கு ஏராளமான வாய்ப்புகளை வழங்குகிறது. ஆயினும் இத்துறைக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட வளர்ச்சியை ஊக்குவிக்கும் மற்றும் பொறுப்பான விளையாட்டு நடைமுறைகளை வளரச் செய்யும் ஒரு சட்டக் கட்டமைப்பு இல்லாதது ஒரு பெரும் சவாலாக உள்ளது. பல விளையாட்டுத் தளங்கள் வெளிநாடுகளிலிருந்து இயங்குவதால் அவற்றை ஒழுங்குபடுத்துவது கடினமாக உள்ளது. எனவே இந்த குறைபாடுகளை நீக்கி குடிமக்களை பாதுகாப்பதற்கும் பொறுப்பான வளர்ச்சிக்கு வழிவகுப்பதற்கும் சட்டமியற்றுவது அவசியமாக இருந்தது.